திமுகவோட ஊழல் என்னென்ன பண்றாங்களோ நம்ம மக்களுக்கு படம் போட்டு காட்டுறோம். ஆனாலும் இதை பத்தி பேசி ஆகணும். டாஸ்மாக் ஊழல்ன்றது விஞ்ஞான முறையில் திமுக வந்து ஊழல் செய்யற கட்சி திமுக நிரூபணமாயிருக்கு. நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்த உடனே நாங்க வந்து டாஸ்மாக் கடைகளை மூடுறோம். நாங்க அவங்க குடும்பத்தோட டிஸ்டிலரிஸ் நீங்க பாருங்க, டி ஆர் பாலு எத்தனை டிஸ்டிலரி வச்சிருக்காரு. அந்த எஸ்என்ஜின்ற நிறுவனத்தோட ஒரு பேண்ட் போட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சரே சுத்துறாரு. வடநாட்டுக்காரனை பிடிச்சி என்கவுண்டர் பண்ணிருக்காங்க. அந்த வடநாட்டுக்காரன் வந்து சும்மா பிளைட் பிடிச்சோ ட்ரெயின் பிடிச்சோ chennai க்கு வந்து சும்மா செயின் பறிப்பில் ஈடுபட மாட்டாங்க. அவங்களுக்கு chennai கனெக்ஷன், chennai ஆதரவாளர்கள் யாராவது இருப்பாங்க. முதலமைச்சர் அவர்கள் வந்து அவரோட குடும்ப நிதியை கம் காப்பாற்றுவோம், அவர் குடும்ப நிதியை வந்து வளர்க்கவும் மட்டும்தான் செயல்படுறாரு. என்ன கேட்டா இது தரித்திரம் பிடித்த மாடல். இந்த மாதிரி மாடல் நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க.
திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் கூட இதை பத்தி பேச மாட்டேங்கிறாங்க.
இவர் துண்டு சீட்டு முதலமைச்சர், திராவிட மாடலின் கேடுகெட்ட முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர், செயல் திறமை இல்லாத ஒரு முதலமைச்சராக தான் ஸ்டாலின் அவர்கள் அவரை நிரூபிச்சிருக்கார். ஏழை மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. ஓஏபி நிறுத்தி விட்டு நிறுத்தி விட்டாங்க. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க வக்கில்ல. எந்த விதமான அத்தியாவசிய பொருட்களோட விலையும் குறைக்கல. வெறும் வெட்டி பேச்சு வெட்டி பந்தா மட்டும்தான். நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் edapadiyar முதலமைச்சர் நாற்காலியில் அமருவார். அது தமிழகமே அந்த ஒரு அந்த வெற்றி விழாக்காக அதை காத்து கொண்டிருக்கிறார்கள்.
கழக செய்தி தொடர்பாளர் அப்சரா ரெட்டி அவரோட பல்வேறு கேள்விகளோடு இணைந்திருப்போம். வணக்கம் மேடம், எப்படி இருக்கிறீங்க?
வணக்கம். நன்னா இருக்கேன்.
எப்படி போயிட்டு இருக்கு அரசியல் சூழ்நிலை?
அரசியல் சூழ்நிலை வந்து பிரம்மாண்டமா போயிட்டு இருக்கு. அண்ணன் edapadiyar அவர்களோட தலைமையில அதிமுக எந்த போருக்கும் தயார் என்ற நிலையில இருக்கிறது. நிச்சயமா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல அண்ணன் edapadiyar முதலமைச்சர் நாற்காலியில் அமருவார். அது தமிழகமே அந்த ஒரு அந்த வெற்றி விழாக்காக அதை காத்து கொண்டிருக்கிறார்கள்.
மேடம், இப்ப tamilnaduல பார்த்தீங்கன்னா ஊழல்ன்றது பெரிய அளவு எல்லா துறையிலையுமே நடந்துட்டு இருக்குன்றது ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. அதுவும் பார்த்தீங்கன்னா இந்த டாஸ்மார்க், அதில் இடி ரைடு அது மாதிரி அதை admk அந்த அளவு மக்கள்கிட்ட எடுத்து சேர்த்ததா? திமுக அவ்வளோ பெரிய ஊழல் பண்ண டூ ஜியை கம்பேர் பண்ணி சொல்கிறாங்க. ஆனால் அதை நீங்கள் என்ன எந்த அளவு மக்கள்கிட்ட எடுத்து சேர்த்துருக்கிறீங்க? அதை
அஇஅதிமுக வந்து சட்டமன்றத்திலையும் சரி, ஒவ்வொரு மாவட்டத்திலையும் சரி, மக்களுக்கு விழிப்புணர்ச்சி உண்டாக்குறதுக்கு நிறைய போராட்டங்கள், நல்ல நிறைய அறிக்கைகள், நிறைய ஆஹ் தெருமுனை கூட்டங்கள், இந்த மாதிரி விஷயங்கள் வச்சு திமுகவோட ஊழல் என்னென்ன பண்றாங்களோ நம்ம மக்களுக்கு படம் போட்டு காட்டுறோம். ஆனாலும் இதை பத்தி பேசி ஆகணும். டாஸ்மாக் ஊழல்ன்றது விஞ்ஞான முறையில் திமுக வந்து ஊழல் செய்யற கட்சி திமுக நிரூபணமாயிருக்கு. அதுக்காக கலைக்கப்பட்ட ஆட்சி திமுக ஆட்சி. ரெண்டாயிரத்தி பதினொன்னுலயே பாத்தீங்கன்னா டூ ஜி ஸ்பெக்ட்ரம் ஊழல் வரும்போது ஒரு லட்சத்தி எழுபத்தாறாயிரம் கோடின்றது அந்த டைம்ல வந்து எத்தனை சைபர் இருக்கும்னு கூகுள் பண்ணி ரிசர்ச் பண்ணி பாக்குற நிலைமை வந்து தமிழகத்துல இருந்தது. அது மிஞ்சு போறது இப்ப டாஸ்மாக் ஊழல்னு சொல்லி நிறைய பேர் பேச பேச பேசுறாங்க. அமலாக்கத்துறையே வந்து ஆயிரம் கோடிக்கு மீறி இருக்கு இந்த ஊழல்னு சொல்றாங்க. அமலாக்கத்துறை சொல்றது வந்து வெறும் டிப் ஆஃப் the ஐஸ்பர்க்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல. அது வெறும் இப்ப சமீபத்துல அவங்க முதல் முதல் ரேட் பண்ணும்போது கண்டுபிடிச்ச சில ஆவணங்கள் வச்சு அவங்க சொல்றாங்க. ஆனா பிடிஆர் அவர்களே அவங்களோட அமைச்சரவையில இருக்கிற ஒரு அமைச்சரே சொல்லியிருக்காரு, சபரீசன் அவர்களும் உதயநிதி அவர்களும் கவர்மெண்டோட வரி பணமை எப்படி டைவர்ட் பண்ணி முப்பதாயிரம் கோடி ஒரு வருடத்திலேயே சம்பாரிச்சிருக்காங்கன்னு அவரே சொல்லியிருக்காரு. இப்ப நாலரை வருஷம் ஆயிடுச்சு. அப்ப அந்த ஒரு வருஷத்துக்கு ஒரு ஸ்கீம்லயே ஒரு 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 ஊழல்லயே முப்பதாயிரம் கோடி அடிக்கிறாங்கன்னா இப்ப டாஸ்மாக் எல்லாமே சேர்த்து எவ்வளவு அடிச்சிருப்பாங்க திமுக குடும்பம்? டாஸ்மாக் ஊழல் வந்து பத்து ரூபா பாலாஜின்னு நிறைய பேர் சொல்றாங்க, செந்தில் பாலாஜி. அது மட்டும் இல்லாம நீங்க பாத்தீங்கன்னா அவங்க வந்த உடனே நாங்க வந்து டாஸ்மாக் கடைகளை மூடுறோம் நாங்க. அவங்க குடும்பத்தோட டிஸ்டிலரிஸ் நீங்க பாருங்க, டி ஆர் பாலு எத்தனை டிஸ்டிலரி வச்சிருக்காரு. அந்த எஸ்என்ஜின்ற நிறுவனத்தோட ஒரு பேண்ட் போட்டு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் துணை முதலமைச்சரே சுத்துறாரு. ஸோ அவங்க டிஸ்டிலரிஸ் அவங்க குடும்பத்திலேயே இருக்கு, அவங்க கட்சிக்காரங்களே வச்சிருக்காங்க. எந்த டாஸ்மாக் கடையும் மூடல. அதுக்கு மீறி வந்து இப்ப கள்ளச்சாராயமும் அவங்க கட்சிக்காரங்க வந்து விற்பனை செய்யறாங்க. இப்ப கொள்முதல் செய்யற ஆல்கஹால் மதுபானத்தை கொள்முதல் செய்யற வந்து டெண்டர் எல்லாம் வந்து முறைகேடு இருக்குன்னு நிறைய பேர் ஊடகங்கள் எழுதியிருக்காங்க. இதெல்லாம் பார்த்தா டாஸ்மாக் ஊழல் நீங்க பாத்தீங்கன்னா எங்கேயோ போயிருக்கும், டூ ஜி மிஞ்சிரும். நிச்சயமா மருமகனும் மகனும் சேர்ந்து தமிழ்நாடை வந்து கொள்ளையடிச்சு அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல வந்து கொதறி தின்கிறாங்க.
விரைவில் ஜெயிலுக்கு போவாங்கன்றீங்களா
நிச்சயமா ஜெயிலுக்கு அதிமுக ஆட்சி அமைச்ச உடனேயே நிச்சயமாக எல்லா ஊழல் குற்றச்சாட்டும் நல்ல படியாக வந்து அது விசாரணை செய்து edapadiyar அண்ணன் அவர்கள் நிச்சயமாக திமுக குடும்பத்தை ஜெயிலுக்கு அனுப்புவார்.
சார்? இப்போ எதனா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் பீகாரில் இது நடந்தது, ராஜஸ்தானில் இது நடந்தது. ஆனால் இங்கே tamilnadu ல சட்ட ஒழுங்கு எப்படி இருக்குங்க மேடம்?
சட்ட ஒழுங்குன்றது வந்து நம்ம டெய்லி நிலவரம் சொல்லுவாங்க இல்லையா, தங்க நிலவரம் என்ன, வானிலை நிலவரம் என்னன்னு பேசுவாங்க. இப்ப சட்ட ஒழுங்கு நிலவரம் என்னன்னு டெய்லி வந்து ஒரு பேசு பொருளா மாறி இருக்கு. நீங்க சமீபத்துல பாத்தீங்கன்னா ஒரே ஒரு அவர்ல காலைல ஆறு மணில இருந்து ஏழு மணி வரைக்கும் எத்தனையோ செயின் பறிப்புகள். அது வந்து ஒரு வடநாட்டுக்காரனை பிடிச்சி என்கவுண்டர் பண்ணியிருக்காங்க. அந்த வடநாட்டுக்காரன் வந்து சும்மா ஃபிளைட் பிடிச்சோ ட்ரெயின் பிடிச்சோ chennai க்கு வந்து சும்மா செயின் பறிப்பில் ஈடுபட மாட்டாங்க. அவங்களுக்கு chennai கனெக்ஷன், chennai ஆதரவாளர்கள் யாராவது இருப்பாங்க. எந்த எந்த முறையில இவங்க வந்து விசாரணை செய்யறாங்க, எந்த முறையில இவங்க வந்து போலீஸ் வந்து நடவடிக்கை எடுக்கிறாங்க யாருக்குமே தெரியாது. ஒரு ஆளை வந்து பன்னெண்டு மணிக்கு பிடிச்சி என்கவுண்டர்ல ஒரு ஆளை சாகடிச்சிட்டாங்க. இப்ப இன்னும் ரெண்டு பேரை பிடிச்சிருக்காங்க. என்ன விசாரணை? அவங்க அவங்கள வச்சு யார் tamilnadu ல அவங்களோட லிங்க்ஸ் என்ன, அவங்களோட இப்ப கேங்குன்றது நெக்ஸஸ்ன்னு சொல்லுவாங்க இங்கிலீஷ்ல, அவங்களோட நெக்ஸஸ் யாருன்னு கண்டுபிடிக்க வேணாமா? சட்ட ஒழுங்குன்றது வந்து நீங்க பாத்தீங்கன்னா பாலியல் வன்கொடுமைகள், குழந்தைங்களுக்கு எதிராக நடக்கிற பாலி பாலியல் வன்கொடுமைகள், பெண்களுக்கு எதிராக நடக்கின்ற பாலியல் வன்கொடுமைகள், கிரைம் ஸ்டாட்டஸ்க்கு ஒவ்வொரு நாளும் நீங்க ஊடகங்கள் திறந்தா பாக்குறீங்க.
முதலமைச்சர் அவர்கள் வந்து அவரோட குடும்ப நிதியை கம் காப்பாற்றுவோம், அவர் குடும்ப நிதியை வந்து வளர்க்கவும் மட்டும்தான் செயல்படுறாரு. இந்த மாதிரி ஒரு டி மாடல்னு சொல்லி திராவிட மாடல்னு சொல்றாங்க. என்ன கேட்டா இது தரித்திரம் பிடித்த மாடல். இந்த மாதிரி மாடல் நீங்க எங்கேயுமே பார்த்திருக்க மாட்டீங்க. எந்த மக்களுக்கும் எந்த நல்ல திட்டங்களும் கொடுக்காம, என்ன அவங்க கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றாம, அத்தனை பெண்கள் செயின் பறிப்பா இருக்கட்டும், பாலியல் வன்கொடுமைகளா இருக்கட்டும், கற்பழிப்பா இருக்கட்டும், கொலை குற்றமா இருக்கட்டும், எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்காம மக்கள் வந்து அவல நிலையில இருக்கும்போது பார்த்து சிரிக்கும் முதலமைச்சர் தான் ஸ்டாலின் அவர்கள்.
இப்போ சட்ட ஒழுங்கு வந்து இந்த அளவு மோசமாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டில் திமுக கூட்டணியில் இருக்கக்கூடிய ஒரு தலைவர் கூட இதை பற்றி பேச மாட்டேங்கிறாங்க. அவங்களுக்கு எதுக்காக அவங்க எதுவும் வாயே திறக்கிறதில்ல, இல்லை அவங்களுக்கு கண்ணில் கே பார்க்க முடியல, இல்லை காது எதனா கேட்கலையா, என்னதான் சூழ்நிலை மேடம் தமிழ்நாட்டில்?
மக்கள் திமுக கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள் சரியான நேரத்துக்காக காத்து கொண்டிருக்கிறார்கள். நிச்சயமாக எடப்பாடி அண்ணனோட மெகா கூட்டணியில் நிறைய பேர் இடம் பெறுவார்கள். நிறைய தலைவர்கள் அதிருப்தியில இருக்காங்க திமுக மேல. திமுக கட்சி எப்படின்னா அந்தந்த கூட்டணி தலைவர்களை அந்தந்த டைமுக்கு சமாதானம் செய்யக்கூடிய ஒரு கமிட்டி வச்சிருப்பாங்க. மருமகனோ மகனோ மகளோ பேரனோ இவங்கெல்லாம் வந்து பேசி அந்தந்த டைம்ல வந்து ஒரு பிஆர் எக்ஸசைஸ், அவங்கள ஒரு மேடையில் நிக்க வச்சு பேசுறதோ, அவங்கள ஒரு நிகழ்ச்சி கூப்பிடுறதோ, ஒரு கல்யாணத்துக்கு கூப்பிடுறதோ, அதுதான் கூட்டணி தர்மம்னு நினைக்கிறாங்க. ஆனா மக்களுக்கு நல்லது செய்யாத திமுகவோட யாருமே கூட்டணியில தொடர மாட்டாங்கன்னு அவங்க உணர மாட்டேங்கிறாங்க. நிச்சயமாக தேர்தல் நெருங்க நெருங்க கூட்டணி கணக்குகளும் மாறும், கூட்டணி தலைவர்களும் மாறுவாங்க. இந்த பக்கம் வர்றதுக்கு எல்லாருமே காத்து கொண்டிருக்கிறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு முக்கியமான விஷயம் என்ன, போதை பொருள் வந்து இந்த மாநிலத்துல திமுக வந்து அதிகரித்திருக்கு. யாருமே போதை பொருளுக்கு ஆதரவு கொடுக்க மாட்டாங்க. ஒரு நல்ல மனிதர், நல்ல குடும்பத்திலிருந்து வந்தவங்க, நல்ல கண்ணியத்தோட வாழ குடும்பம், யாருமே இந்த மாதிரி போதை பொருள் மாநிலம் ஆனதுக்கு அப்புறமா இளைஞர்கள் இந்த மாதிரி கேடு கெட்டு போகும்போது யாருமே வந்து பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. ஒவ்வொரு கூட்டணி தலைவர்களும் தனிப்பட்ட முறையில மீடியா, நானும் ஊடகத்துல இருக்கிறதுனால சொல்றேன், ஆஃப் the record பேசும்போது இந்த ட்ரக் கல்ச்சர் வந்து திமுக வந்து வளர்த்து விடுறாங்க, கட்டுப்படுத்துறது இல்ல, திமுக வளர்த்து விடுறாங்கன்னு ஒரு ஆதங்கத்துல இருக்காங்க. ஏழை மக்களுக்கு எதுவுமே செய்ய மாட்டேங்கிறாங்க. ஓஏபி நிறுத்தி விட்டு நிறுத்தி விட்டாங்க. பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்க வக்கில்ல, எந்த விதமான அத்தியாவசிய பொருட்களோட விலையும் குறைக்கல. வெறும் வெட்டி பேச்சு வெட்டி பந்தா மட்டும்தான். கூட்டணி தலைவர்களை நிறைய இடத்துல மீடியா கிட்ட ஆஃப் the record பேசுறது நான் கண் கூட பார்த்திருக்கேன், காதுபட கேட்டிருக்கேன்.
மாநில தலைவர் காங்கிரஸோட மாநில செல்வ பெருந்தகை மேல பெரிய ஒரு ஊழல் குற்றச்சாட்டு சவுக்கு சங்கர் சொல்றாரு. அவங்க வீட்டில் போலீஸோட ஆதரவோட போயிட்டு அடித்து உடைக்கிறாங்கன்ட்டு ஒரு இது, வீட்டிலேயே இந்த மலமெல்லாம் ஊற்றுறாங்க. அது அந்த கல்ச்சர் எப்படி பார்க்குறீங்க? tamilnadu புதுவிதமாக இருக்குது.
சவுக்கு சங்கர் அவர்களுக்கு நடந்தது வந்து மிக மோசமான விஷயம். இது வந்து எங்கேயுமே நடக்கக்கூடாது. அதுவும் ஒரு ஜனநாயக நாட்டில் யார் வேணாலும் ஒரு கருத்தை சொல்லலாம். அந்த கருத்து மேல உங்களுக்கு வந்து ஆதங்கம் இருக்கு, ஏதாவது உங்களுக்கு மாற்று கருத்து இருக்குன்னா நீங்க அதுக்கான முறைப்படியான லீகலா நீங்க டெஃபமேஷன் போடலாம், ஏதாவது கேஸ் நீங்க பர்சியூ பண்ணலாம். ஆனா ஒரு வீட்டுக்கு போய் ஒரு மூதாட்டி இருக்கிற அவரோட தாயார் இருக்கிற இடத்துல வந்து அந்த மாதிரி ஒரு அராஜகம் பண்றது வந்து ஏத்துக்க முடியாத ஒண்ணு. இது வந்து பிரஸ் ஃப்ரீடமை கேக் பண்றது. சவுக்கு சங்கர் அவர்களும் வந்து ஒரு ஊடக வேளாளர் தான். அவர் வந்து ஒரு மீடியா சம்பந்தப்பட்ட ஒரு நபர். அவர் மேல இந்த மாதிரி பண்றாங்க, அடக்குமுறை பண்றாங்கன்னா பாமர மக்களை எந்த விதமா நடத்துவாங்கன்னு இது ஒரு எடுத்துக்காட்டு.
அதிமுக தற்போது சூழ்நிலை என்ன மேடம்?
அஇஅதிமுக வந்து எந்த போருக்கும் தயார் என்ற நிலையில இருக்கு. edapadiyar அண்ணன் அவர்களின் தலைமையில ஒற்றை தலைமையின் கீழே கட்சி வலுவாக இருக்கு, ஒற்றுமையா இருக்கு. யாரு கூட்டணிக்கு வந்தாலுமே நம்ம தலைமையின் கீழே வர கூட்டணியில வெற்றி பெற போறாங்க. நிறைய பேர் அண்ணனோட தலைமைக்காக, அண்ணனோட தேர்தல் வியூகங்களுக்காக, தேர்தலில் எப்படி வந்து நம்ம வெற்றி கூட்டணியை அமைச்சு தமிழகத்துல ஆட்சி மலரும்னு நிறைய பேர் எதிர்பார்க்கிறாங்க. அது அரசியல் தலைவர்களா இருக்கட்டும், பாமர மக்களா இருக்கட்டும். கட்சியில ஒவ்வொரு அணியும் நீங்க பாத்தீங்கன்னா மகளிர் அணியா இருக்கட்டும், வளர்மதி அக்கா தலைமையில் இருக்கிற மகளிர் அணியா இருக்கட்டும், இளைஞர் அணியா இருக்கட்டும், இளைஞர் பெண்கள் பாசையா இருக்கட்டும், வழக்கறிஞர் அணியாக இருக்கட்டும், அனைத்து அணிகளுக்கும் வேலை கொடுத்து, அனைத்து அணிகள்ல இருக்கிற நபர்களுக்கும் பல்வேறு பொறுப்புகள் கொடுத்து, அடுத்த தலைமுறைக்கு பொறுப்புகள் கொடுத்து, வாய்ப்புகள் கொடுத்து அண்ணன் edapadiyar வந்து எல்லாருக்குமே வந்து ஒரு நல்ல உற்சாகத்தோட கட்சியை ரெடி பண்ணி வச்சிருக்காரு. தேர்தலில் வந்து எந்த திமுக போய் பிரச்சாரம் செஞ்சாலும், யாரு வந்து எந்த விதமான அடக்குமுறை செஞ்சாலும் இந்த தேர்தலில் வெற்றி அதிமுகன்றது ஒரு ஒரு நிச்சயமா ஒரு வெற்றி விழாக்காக தயார்படுத்தி அண்ணன் edapadiyar வச்சிருக்காரு. இன்னொன்னு சொல்ல போனோம்னா அண்ணன் எடப்பாடியாரோட ஆஹ் குணங்கள், அரசியல் ஆஹ் பண்புகள், அரசியல் குணங்கள் நீங்க பாத்தீங்கன்னா புரட்சி தலைவி அம்மா வழி வந்த உண்மையான வாரிசு அண்ணன் edapadiyar அவர்கள். கட்சியில ஒவ்வொரு ஆஹ் தொண்டர் வந்து அண்ணனை சந்திக்கும் போது, அவர்கிட்ட வந்து ஒரு வேண்டுகோள் வைக்கும் போது, ஒரு குறைகளை சொல்லும் போது காது கொடுத்து கேட்கறது மட்டும் இல்ல, அதுக்கான தீர்வு காணக்கூடிய ஒரு தலைவராக edapadiyar இருக்காரு. நிச்சயமாக அது வந்து தொண்டர்கள் மத்தியிலும் சரி, மக்கள் மத்தியிலும் சரி, அது நல்ல, இவர் மீண்டும் முதலமைச்சர் வந்தா tamilnadu மீண்டும் வசந்தத்தோட வாழலாம்னு நிறைய பேர் உணர்றாங்க. இப்ப அதிமுகவோட தற்போது நிலை நீங்க கேட்டீங்கன்னா ஒற்றுமையா இருக்கு.
தற்போது
அண்ணன் edapadiyar தலைமையில எந்த போருக்கும் தயார், எந்த போர்லையும் வெற்றி பெறதுக்கு தயார்ன்ற நிலையில இருக்கு.
சட்டசபை இப்போ நடந்துட்டு இருக்கு, பார்க்குறீங்க தானே மேடம்? இப்போ சட்டசபையில் பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு எம்எல்ஏ அந்த தொகுதி சார்ந்த விஷயத்த கேட்பாங்க, அதுக்கான பதில் வந்து அமைச்சர் சொல்லுவாங்க. ஆனால் இங்கே வந்து எது எடுத்தாலும் சபாநாயகர் சொல்கிறாரு. எப்படி உங்களுடைய பார்வை தெரியும்?
சபாநாயகரோட செயல்பாட்டு பார்க்கும்போது அவர் பார்த்தா பரிதாபமா இருக்கு. அவர் உயர்ந்த ஒரு ஸ்தானத்துல இருக்கிற ஒரு சபாநாயகர், வயதிலையும் பெரியவர், அவர் வந்து அரசியலையும் பெரியவர், அவர் வந்து எவ்வளவு வருஷமா கட்சி அவர் அவரோட கட்சிக்கு பணியாற்றி இருக்கார். ஒரு உயர்ந்த ஸ்தானத்துல இருக்கிற நபர் அப்பாவுன்றவர் வந்து அப்பாவியா மாறுறதை வந்து பார்க்கும் போது பரிதாபமா இருக்கு. அவங்க மருமகனோ மகனோ இல்ல முதலமைச்சர் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ அது மட்டும்தான் பேச சபாநாயகருக்கு தகுதி இருக்கிறவராக அவர் நிரூபிக்கிறாரு. அவருக்கு இருக்கிற அரசியல் முதிர்ச்சிக்கும் அரசியல் எக்ஸ்பீரியன்ஸுக்கும் அந்த மாதிரி நடத்து நடத்த முடியல அவரை சபையை. அது மட்டும் இல்லாம நேரலையை வந்து கட் பண்ற அடக்குமுறை எந்த ஜனநாயக நாட்டிலையும் இது மாதிரி நடக்காது. சட்டசபையில நேரலையை வந்து இவங்க இஷ்டத்துக்கு வந்து கட் பண்றாங்க. எதிர்கட்சி தலைவர் பேசும்போது அது வந்து மக்களுக்கு சேராம பாக்குறாங்க. குறுக்கிட்டு அப்பாவு அவர்களே சபாநாயகர் அவரே வந்து பதில் சொல்றாரு. ஒரு அரசியல் கைகூலியா ஒரு சபாநாயகர் மாறுறது இது முதல் முறையா நான் பாக்குறேன்.
ரெண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் இரநூறு தொகுதிகள் ஜெயிப்போம் முதல்வர் சொல்றாரு. அதிமுக பலவீனம் பலவீனமா இருக்குன்ற மாதிரி ஒரு சூழ்நிலை புரிஞ்சுக்கலாமா? அவர் என்ன தோணியில சொல்றாரு புரியல.
முதலமைச்சர் எது சொன்னாலுமே நம்ம சீரியஸா எடுத்துக்க முடியாது. இவர் துண்டு சீட்டு முதலமைச்சர், திராவிட மாடலின் கேடுகெட்ட முதலமைச்சர், பொம்மை முதலமைச்சர், செயல் திறமை இல்லாத ஒரு முதலமைச்சராக தான் ஸ்டாலின் அவர்கள் அவரை நிரூபிச்சிருக்கார். அது எந்த விஷயமா இருந்தாலும் சரி, அவர் பொங்கல் பரிசு பத்தி சொல்ற கணக்கா இருந்தாலும் சரி, இல்ல ஆகஸ்ட் பதினஞ்சு கிறிஸ்துமஸ்ன்னு சொல்றதா இருக்கட்டும், டிசம்பர் இருபத்தஞ்சை வந்து சுதந்திர தினமா இருக்குதுன்னு சொல்றது சொல்றதா இருக்கட்டும், துண்டு சீட்டு இல்லாம ஒரு விஷயத்த ஒழுங்கா சொல்ல முடியாத முதலமைச்சர் வந்து அரசியல் கணக்கு எப்படி இருக்கும்? அவர் வந்து இருநூறு தொகுதி எப்படி எந்த கணக்குல சொல்றாரு? அவர் எந்த தேர்தல் வாக்குறுதி நிறைவேற்றல, மக்களுக்கு ஆயிரம் பெண்களுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கல, எந்த மானியமும் கொடுக்கல. செவிலியர்கள் பார்த்தாலும் ஆசிரியர்கள் பார்த்தாலும் கவர்மெண்ட் எம்ப்ளாயிஸ் எல்லாருமே போராட்டத்துல இறங்கியிருக்காங்க. எதுக்கும் தீர்வு காணாம இவர் வந்து இருநூறு தொகுதிக்கு வந்து இவர் வந்து அப்படியே ஓட்டு பெட்டி வச்சு எல்லாருமே குத்தோ குத்துன்னு குத்தி இவர் வந்து நாளைக்கே வந்து இவர் பட்டியல் வந்த மாதிரி பேசிட்டு இருக்காரு. இதெல்லாம் அவரோட ஆஹ் பொய் கணக்கு, இதெல்லாம் வந்து மக்களை வந்து திசை திருப்பும் கணக்கு. இதெல்லாம் வந்து எடுபடாத. தமிழக மக்கள் தெளிவா இருக்காங்க. திமுக வந்து விரட்டி அடிக்கணும்னு தமிழக மக்கள் காத்து கொண்டிருக்கிறாங்க. முக்கியமா இன்னொன்னு சொல்லணும், அவர் வந்து கட்சிக்காரங்களுக்கு எதுவும் பண்ணல. அவங்க கட்சிக்காரங்களே நீங்க பாத்தீங்கன்னா அரசியல் களத்துல தேர்தல் களத்துல வேலை பார்க்க மாட்டாங்க. எடுத்த உடனே பையனை வந்து துணை முதலமைச்சர் ஆக்கிட்டு ஆஹ் குடும்பத்துல இருக்கிற அத்தனை பேருக்கும் உயர்ந்த பொறுப்புகள், உயர்ந்த ஆஹ் தொழில் சார்ந்த விஷயங்கள் பண்ணிட்டு அரசியல் கட்சியில் அவங்க கட்சியில இருக்கிறவங்களுக்கு எதுவுமே பண்றது இல்லை. எத்தனையோ மேடைகள்ல பெண்களே வந்து அவங்க மாவட்ட செயலர் எதிர்த்து பேசியிருக்காங்க, முன்னாள் அமைச்சர்கள் வந்து பேசியிருக்காங்க. அவங்களோட கட்சிக்குள்ளேயே குழப்பம், பிளவுகள், அவ்வளவு அரசியல் நடத்தி நடந்துட்டு இருக்கு. அந்த கட்சியில யாருமே வந்து களத்துல வேலை பார்க்க மாட்டாங்க. மக்கள் சுத்தமா திமுக மேல நம்பிக்கை போயிடுச்சு. திமுக வந்து மண்ணை கவுவாங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல.
நம்ம நீங்க இப்படி சொல்றீங்க, இப்போ அதிமுக நீங்க ஒற்றுமையா இருக்கிறீங்களா? ஏன்னா ஊடகத்துல நான் இல்லை, இவங்க ஒரு டீம் அவங்க ஒரு டீம்ன்றாங்கன்னா ஊடகம் ஏன் எப்ப பார்த்தாலும் அதிமுக பத்தியே பேசுது?
அதிமுக பேர் சொன்னாதான், எடப்பாடி ஐயா பேர் சொன்னாதான் வண்டி ஓடுன்ற நிலைமைக்கு வந்து ஊடகங்கள் வந்து விட்டன. நிறைய ஊடகங்கள் நீங்க பாத்தீங்கன்னா எதுவுமே சம்பந்தமே இல்லாம சில வாட்டி வந்து விவாத மேடை நடத்துறாங்க. அந்த அந்த அதுக்கு பின்னாடி ஆராய்ச்சியோ, அதுக்கு பின்னாடி இருக்கிற ஃபேக்ட்ஸோ, அதுக்கு பின்னாடி இருக்கிற உண்மைகள் எதுவுமே வெளிப்படுத்தாம நாலு பேர் உட்கார வச்சுட்டு அதிமுக பத்தி குறை பேசுறது, தவறாக பேசுறது மட்டும்தான் ஊடகங்கள். நிறைய ஊடகங்கள் கவர்மெண்ட் டெண்டர் ஆட்ஸ் வாங்குற ஊடகங்கள், கவர்மெண்ட் அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் வாங்குற ஊடகங்கள், நிறைய பேர் வந்து பிஆர் பேக்கேஜஸ் சொல்றாங்க. இப்ப உதயநிதி பத்தி நியூஸ் போடணும்னா முப்பது லட்சம் மாசத்துக்கு கொடுக்கணும், கனிமொழி பத்தி ஒரு நியூஸ் போடணும்னா இவ்வளவு கொடுக்கணும்னு பிஆர் பேக்கேஜஸ் வச்சிருக்கிற ஊடகங்கள் தான் இந்த மாதிரி தவறான விஷயங்கள் பரப்புறாங்க. அதிமுக பத்தி தவறான செய்திகளை பரப்புறாங்க. இதெல்லாம் மக்கள் மன்றத்துல ஈடுபடாது. மக்கள் தீர்ப்பை மகேசன் தீர்ப்புன்றாங்க. மக்கள் தெளிவா இருக்காங்க. ஊடகங்கள்ல வர ஹெட்லைன்ஸ் வச்சு யாருமே நம்ம அதிமுக எடை போடுறதுல. முப்பத்தி ஒரு ஆண்டுகள் நம்ம வந்து தமிழ்நாட்டுல ஆட்சி புரிந்திருக்கிறோம். அதே மாதிரி தமிழ்நாட்டு மக்கள் வந்து எடப்பாடி ஐயா அவர்களோட ஆட்சி பார்த்திருக்காங்க. ஆட்சி இன்னைக்கு போயிடும், நாளைக்கு கலைச்சிருவோம், பத்து நாள்ல போயிடும்னு சொன்ன திமுக சொன்னது வந்து நாலரை வருஷம் வந்து எந்த திட்டத்தையும் குறை வைக்காம, எந்த திட்டத்தையும் மக்கள்கிட்ட வந்து உண்மையை சொல்லி மக்கள் கிட்ட சேர்க்கும் தலைவராக எடப்பாடி ஐயா அவர்கள் நிரூபணமாயிருக்காரு, நிரூபிச்சிருக்காரு. அவர் வந்து இக்கட்டான சூழ்நிலையில கூட, கொரோனா காலத்துல கூட two percent G D P, national G D P increase பண்ணி காட்டியிருக்காரு தமிழ்நாட்டுக்கு. அதே போல கொரோனா காலத்துல வந்து ஒவ்வொரு திட்டம், எந்த திட்டத்தையும் வந்து மக்களுக்கு வந்து இல்ல வருமானம் இல்லைன்னு சொல்லி கம்மி பண்ணாம, அரசு நிறுவனத்துல இருந்து வருமானம் கம்மியா இருந்தாலுமே எல்லா நல்ல திட்டங்கள் கொடுத்த ஒரு முதலமைச்சரா வரலாறுல பேரு பெற்றிருக்காரு எடப்பாடி ஐயா அவர்கள். ஸோ நிச்சயமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி ஐயா தலைமையில நிச்சயமாக ஆட்சி அமையும். அதிமுக ஒற்றுமையா இருக்கு. இப்ப நீங்க சொல்ற சில நிறைய ஊடகங்கள்ல சொல்றாங்க, ops சொல்றாங்க, சசிகலான்னு சொல்றாங்க, டிடிவின்னு சொல்றாங்க. இவங்க எல்லாம் வந்து அதிமுகலயே இல்ல. அவங்க அதிமுக தலைவர்கள் கிடையாது, அதிமுக தொண்டர்கள் கிடையாது. அதிமுக தொண்டர்கள் மட்டுமல்ல, தமிழக மக்கள் அவங்கள அதிமுகவா ஏத்துக்க மாட்டாங்க. அவங்க செஞ்ச துரோகம் அப்படிப்பட்ட துரோகம், அவங்க செஞ்ச செயல்கள் அப்படிப்பட்ட செயல்கள். நிச்சயமா அவங்களுக்கு அவங்க சொந்த குடும்பத்திலேயே, நீங்க இப்ப ஒவ்வொரு தலைவர் பேர் சொன்னேன், அவங்க குடும்பத்திலேயே அவ்வளவு பிழைவுகள், அவங்க குடும்பத்திலேயே அவங்கள வந்து யாரும் கண்டுக்கிறது இல்லை. அவங்க வந்து அரசியல் அனாதிகளாக தான் இருப்பாங்க.
ஒரு வாரமாகவே கொஞ்சம் பரபரப்பாகவே இருக்குது. edapadiyar டெல்லி போயிட்டு இருந்தார். அதுக்கப்புறம் வந்து நிறைய அரசியல் மாற்றம் தமிழ்நாட்டில் நடந்துட்டு இருக்க மாதிரி அதிமுக பாஜக கூட்டணி வருமான்ற மாதிரி ஒரு யோ பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது மீடியாவில் ஒரு ஒருத்தருக்கு ஒரு அவங்களுக்கு என்ன தெரிஞ்சதோ அதை சொல்கிறாங்க. அவங்களுக்கு ஒரு டைட்டில் போட்டுறாங்க, அரசியல் வீர விமர்சகர், அதுக்கப்புறம் இவர் ஆதரவாளர்னு போட்டு இது பண்ண.
ம்.
ஆனால் உண்மையாகவே என்ன நடக்குது மேடம், நீங்கள் சொன்னீங்கன்னா தெரிஞ்சுக்குவேன்.
நான் இது தெளிவா புரிய வைக்கிறேன். இது வந்து கொஞ்சம் தவறாக புரிந்து புரிந்து கொள்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. அதனால நான் தெளிவா முழுசா சொல்லிடுறேன். அண்ணன் edapadiyar அவர்கள் மேல மத்திய அரசுக்கு அண்ணன் முதலமைச்சர் இருக்கும்போது பிரதமர் அவர்கள் நரேந்திர மோடி அவர்களுக்கும் உள்துறை அமைச்சர் அமித்ஷா அவர்களுக்கும் அண்ணன் மேல தனிப்பட்ட மரியாதை இருந்தது. அம்மாவோட ஆட்சி அப்படியே நடத்தினவர், அதுக்கு மேலேயும் நிறைய திட்டங்கள் கொடுத்தவர், ஒரு நல்ல மரியாதை இருந்தது. Central state schemes, central states ரெண்டுமே இணைந்து நிதியோட நிறைய நல்ல திட்டங்கள் மக்களுக்கு பண்ணுவாங்க. அந்த பங்கு மாநிலத்தோட பங்கு ஒழுங்கா அதுல செயல்படுத்தி நிறைய நல்ல திட்டங்கள் கொடுத்த ஒரு முதலமைச்சராக edapadiyar அவர்கள், பாஜக மாநிலத்தோட முதலமைச்சரோட அதிமுக முதலமைச்சர் வந்து நல்லது பண்ணியிருக்காங்கன்னு பிரதமருக்கும் உள்துறை அமைச்சருக்கும் தெரியும். டெல்லி வட்டாரத்திலும் அதை பத்தி பேசியிருக்காங்க நிறைய இடத்துல. ஸோ நிச்சயமா அதிமுக அவர்களோட இருந்தா வலுவாக இருக்கும்னு அவங்களோட என்னைக்குமே பாஜகவோட கருத்தா இருந்திருக்கு. அவங்களே நிறைய இடத்துல அது நிரூபணம் செஞ்சிருக்காங்க. சில தலைவர்கள் அவங்களோட பொறாமைனால, சில தலைவர்கள் அவங்களுக்கு அவங்களோட அரசியல் குறுகிய மனப்பான்மையால நிறைய சோசியல் மீடியால பேசியிருக்காங்க, நம்ம தலைவர்களை பேசியிருக்காங்க. அவர் பத்தி பேச விருப்பம் இல்லை. இப்ப இருக்கிற சூழ்நிலை பத்தி பேசணும்னா எடப்பாடி அண்ணன் வந்து தமிழகத்தோட பிரச்சனைகள் வந்து உள்துறை அமைச்சருக்கு வந்து போய் சொல்லியிருக்காரு. நிறைய விஷயங்கள், சட்டசபையில என்ன நடக்கிறது, ஆஹ் கல்வி ரீதியா என்ன பிரச்சனை இருக்கு, தொழில் ரீதியா என்ன பிரச்சனை இருக்கு, டாஸ்மாக் ரீதியா என்ன பிரச்சனை இருக்குன்னு ஒவ்வொரு பிரச்சனையும் தமிழகத்தோட பிரச்சனையும் ஒரு எதிர்கட்சி தலைவராக ஒரு உள்துறை அமைச்சருக்கு போய் சேர்த்திருக்காரு. அதே மாதிரி இன்னொன்னு அண்ணன் அவர் பேட்டி நீங்க கேட்டீங்கன்னா சொல்லியிருக்காரு, திமுக வீழ்த்துறதுக்கு எந்த விதமான கூட்டணி வந்து அமைக்கிறதுக்கு அவர் வந்து ஆஹ் தயங்க மாட்டாரு. மக்களோட பிரச்சனைகள் தீர்க்கிற தீர்ப்பறதுக்கு, மக்களோட ஆஹ் ஆதரவு பெறுறதுக்கு, திமுக வீழ்த்துறதுக்கு கூட்டணி பத்தி பேசுற சமயத்துல பேசுறேன்னு அவர் சொல்லியிருக்காரு. ஸோ இப்பவே நம்ம பாஜக அதிமுக ஒன்று ஒன்றா சேர்ந்து வந்து தேர்தல் சந்திக்க போறாங்க நம்ம சொல்ல முடியாது. நம்ம வெயிட் பண்ணி தான் பார்க்கணும். தேர்தல் நெருங்கும் போது எந்த மாதிரி கூட்டணி அமையும்னு, அதிமுக தலைமையில எந்த மாதிரி வலுவான கூட்டணி அமையும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கணும். edapadiyar முதலமைச்சராகிறது நிச்சயம். யாரு வந்து நம்ம நம்ம கொடையின் கீழே நின்னாலும் அவங்களுக்கு நல்லது, அவங்களுக்கு நல்ல ராசி, நல்ல காலம் பிறக்கும்.
வரக்கூடிய தேர்தலில் உங்களுடைய பங்களிப்பு எப்படி இருக்கும் மேடம்?
வரக்கூடிய தேர்தலில் edapadiyar அவர்கள் எனக்கு எந்த பொறுப்பு கொடுத்தாலும், எந்த ரெஸ்பான்சிபிலிட்டி கொடுத்தாலும் நான் அதை வந்து நிறைவேற்க தயாரா இருக்கேன். ஒரு பாமர தொண்டரா, ஒரு செய்தி தொடர்பாளரா என்னால் என்ன பண்ண முடியுமோ பிரச்சாரத்திலையும் ஈடுபடுறது மட்டும் இல்லாம ஆராய்ச்சியில ஏதாவது ரிசர்ச், மேனிஃபெஸ்டோ ரிசர்ச்ல அந்த மாதிரி என்னோட சமுதாயத்துக்கு சேர்ந்த விஷயங்கள் நான் ஏதாவது சொல்லணும்னா நிச்சயமா நான் எடுத்து சொல்லுவேன். அதே மாதிரி அண்ணன் edapadiyar எங்க சென்றாலுமே ஆஹ் அங்க வந்து எழுச்சி உரை, ஒரு எழுச்சி உரையை தான் அவர் ஆட்டுவாரு. அந்த எழுச்சி உரையை ஆங்கில ஊடகங்கள்ல இன்னும் அதை எடுத்து கொஞ்சம் விரைவாக சொல்றதுல கொஞ்சம் நான் அதிகமா கவனம் செலுத்தணும். Because ஆங்கில ஊடகங்கள்ல அதிமுக பத்தியும் நிறைய தவறான விஷயங்கள் பரப்பிட்டு இருக்காங்க. அது வந்து நம்ம கொஞ்சம் சரி செய்யணும். நிச்சயமா ஆங்கில ஊடகங்கள்ல வந்து ஆஹ் ஐயாவோட எழுச்சி உரையை வந்து லைவ் டெலிகாஸ்ட் பண்ணும்போது பேசுறதோ இல்ல ஒவ்வொரு இடத்துல எங்க எனக்கு வேலை கொடுத்தாலும் போய் அங்க பிரச்சாரம் பண்றதுல நிச்சயமாக நான் ஈடுபடுவேன். என்ன பொறுப்பு கொடுத்தாலும் நான் ஏத்துக்க தயாரா இருக்கேன்.
சரி மேடம், இவ்வளோ நேரத்தில் நிறைய கேள்விகள், அதில் நிறைய பதில்கள் புரிகிற மாதிரி மக்களுக்கு நீங்கள் எடுத்து சொன்னீங்க. ரொம்ப நல்லது. ரொம்ப நன்றி மேடம் எங்கள் அரங்குக்கு வந்ததுக்கு.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள namadhu amma இணையதள தொலைக்காட்சியை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் ஐகான்.